இப்ப நீ இப்ப நான் இப்ப நீ இப்ப நான் இப்ப நீ இப்ப நான் இப்ப நீ இப்ப நீ இப்ப நான் இப்ப நீ இப்ப நான்
என்ன செம்பருத்தி பூ பறிச்சு வச்சிருக்கா?
செம்பருத்தி பூல ரோஸ் பூ.
ரோஸ் பூவா? நீ எங்கே போறியா? நீ எதுக்கு போறியா? அதுக்கு போறியா? போ போ. நீ கையை விடு. ஆ போ. எதில்? அதில் கால் ஈரமாக இருந்தா நான் செருப்பு போட்டிருக்கேல்ல. உட்காரு, சீட்டில் உட்காந்து ஓட்டு. உட்காரு. இதில் ஈரம் இல்லைம்மா, இதில் ஈரம் இல்லை. இந்த இதில் ஈரம், பலகையில் ஈரம் இல்லை. உட்காரு. உலாது, ஜம்முன்னு இருக்கும். உட்காரு. இப்போ உட்காந்து அக்கா ஓட்டினால. உட்காரு உட்காரு, நான் பிடிக்கிறேன் பாரு. உட்காரு உட்காரு, நான் பிடிக்கிறேன். ஆ அப்படிதான். ஆ
வாங்க ஒரு போட்டோ எடுத்து.
யார?
நம்ம ரெண்டு பேரும் தம்பி எட்டு மணிக்கு.
அவங்க இன்னும் போட்டோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்களா?
ஆமா.
அங்கே போகலையா?
ஆஹா,
அங்கே நான் ஆரம்பிக்கலையா?
இன்னும் ஆரம்பிக்கல. ஒருத்தருமே வர காணோம். வா, போட்டோ ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கோ. வா.
அங்கே வச்சு போட்டோ எடுப்பாங்க. அதை வச்சு.
இல்லை இங்கே சரி அங்கே வச்சு.
தாத்தா, பீப்பி பீப்பி படுக்கைங்க.
ம். பிபிலாம் இல்லை அதில்.
அடுத்து இருக்குமா?
பிபிலாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை. பிபிலாம் இருக்காதுமா, சும்மா திருப்பதுக்கு மட்டும்தான் இருக்கும். இதில் உட்காரலாம். அதில் உனக்கு விளாட தெரியும்.